ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தோன்னா Karthigai Deepam Serialல இருந்து அந்த சீரியலே வந்து ரீபூட் பண்ணுற மாதிரி புதுசாக வந்து ஒரு வருஷனுக்கு எடுத்துகிட்டு வராங்க. அதுலேருந்து பார்த்தோன்னா வந்து அந்த ஹீரோயினே வந்து சீரியல் விட்டு விலகுற மாதிரி செஞ்சிடறாங்க. ஸோ இதுக்காக வந்து அந்த சீரியலோட ஹீரோயினான ஆர்த்திகா வந்து அவங்க யூடியூப் சேனலே வந்து சில விஷயங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, ஸோ எதனால் வந்து அவங்க இந்த சீரியல் விட்டு விலகுறாங்க, இதுக்கான காரணம் எல்லாத்தையும் தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Karthigai Deepam Serial, இந்த ஒரு சீரியல் பார்த்தோன்னா வந்து இந்த சீரியலோட ஹீரோ யாருன்னு பார்த்தோன்னா கார்த்திக் தான் வந்து ஹீரோ. இவர் பார்த்தோன்னா ஏற்கனவே வந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த செம்பருத்தின்ற ஒரு சீரியல் மூலமாக தான் வந்து ஒரு பயங்கரமான ஒரு என்ட்ரி கொடுத்தாருனே சொல்லணும் இந்த ஜீ தமிழ் சேனலுக்கு. ஏன்னா அந்த செம்பருத்தி சீரியல் வந்து ஒரு வேற லெவல் ஹிட் ஆச்சு. கிட்டத்தட்ட டிஆர்பிலே நம்பர் 1ஆக இருந்த சீரியல்னா செம்பருத்தி சீரியல் தான் சொல்லணும். அதுக்கப்புறம் தான் பார்த்தோன்னா ரெண்டாவதாக ஒரு படங்கள்லாம் நடிக்க போனார், வெப் சீரிஸ் பண்ணார். மறுபடியும் இருந்தாலுமே வந்து ஜீ தமிழ் சேனலே வந்து சீரியலுக்கு வந்துட்டார். ஸோ Karthigai Deepam Serial நல்லபடியாகவே போயிட்டு இருந்தது. ஜீ தமிழ்லேயே பார்த்தோன்னா டிஆர்பியில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற சீரியலில் Karthigai Deepam தான் நம்பர் 1ல இருக்குன்னே சொல்லணும். ஸோ அந்த ஒரு சீரியல் பார்த்தோன்னா இப்போ கதைக்களம்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி ஸ்டார்டிங்கில் ஒரு மாதிரி எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. நிறைய கிளை கதைகள்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. பட் இருந்தாலுமே வந்து அவங்க அந்த கதைகள்லாம் விட்டுட்டு வேறு ஒரு சில கதைகள்லாம் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்ததுனால வந்து சீரியல் வந்து போக போக பார்த்தோன்னா கொஞ்சம் டல் அடிக்கவே ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஹீரோயினே வந்து டியூவல் ஆக்ஷன் மாதிரி எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போ கடைசியில் பார்த்தோன்னா ஹீரோயினை சாகுற மாதிரி கதையை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு இப்படிலாம் எடுத்துகிட்டு போய் கடைசியில் பார்த்தோன்னா ஒரு ரீபூட் மாதிரி சீரியல் எடுத்துகிட்டு வராங்க. Karthigai Deepam 2.0 மாதிரி வந்து கதைக்களம்லாம் வந்தோன்னா கார்த்திக் வந்து தீபா அவங்க அந்த சீரியல் ஹீரோயின் இறந்ததுக்கப்புறம் ஒரு கிராமத்தில் போய் செட்டில் ஆகிற மாதிரி, அதுக்கப்புறம் கிராமத்தில் வந்து கார்த்திக் வந்து வாழ்க்கையை எப்படி எடுத்துகிட்டு போகிறாரு, அதில் அவங்களுக்கு எந்த எதிரிகள்லாம் வராங்க. ஸோ இப்படி தான் வந்து சீரியலை வந்து எடுத்துகிட்டு போக பிளான் போட்டுட்ருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தோன்னா வந்து இந்த சீரியலோட ஹீரோயின் ஆர்த்திகா அவங்க வந்து அவங்க சேனலில் வந்து ரீசெண்டாக வந்து ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து அவங்க Karthigai Deepam Serialஐ பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த சீரியலில் போகும்போது வந்து எனக்கு யாருக்குமே எந்த ஒரு பாண்டிங்குமே வந்து உருவாக்கல, சும்மா செட்டுக்கு போவோம், நடிச்சுட்டு வந்துகிட்டு இருப்போம். இதெல்லாம் வந்து பெங்களூரில் வந்து ஷூட்டிங் இருக்கும்போது அதுக்கப்புறமா பார்த்தோன்னா EVPயில் வந்து ஷூட்டிங் வந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பேசிக்க ஆரம்பித்தோம், நல்லா பழகிக்க ஆரம்பித்தோம், ஒரு பாண்டிங் வந்ததுன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க சீரியல்லேருந்து ஒவ்வொரு ஆக்டர், ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டு, இவ்வளோ ஏன் அந்த லைட் மேன், அவங்க கார் ஓட்டிட்டு போகிற டிரைவர், இவங்க எல்லாத்தையும் பற்றி இந்த வீடியோவில் வந்து பேசியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் சோசியல் மீடியாவில் என்ன வைரலாக வந்துட்டு இருக்குன்னு பார்த்தோன்னா, ஸோ இவங்க வந்து இந்த நெருக்கமான காட்சிகள் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் வந்து இவங்களை சீரியல் விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நியூஸ் வந்து பரவிட்டு இருக்காங்க. பட் ஆனால் பார்த்தோன்னா இது முற்றிலுமான ஒரு ஃபேக்கான நியூஸ் தான் சொல்லணும். ஏன்னா தீபா, அதாவது அந்த ஆர்த்திகா அவங்க வந்து அவங்க சேனலில் பேசினதில் வந்து எந்த ஒரு இடத்துலையுமே அப்படி அவங்க சொல்லவே இல்லை. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தோன்னா, இன்னும் கொஞ்ச நாள் நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள், நிறைய ஷாக்கிங்கான நியூஸ்லாம் வரும், அந்த நியூஸ்லாம் பார்த்துட்டு நீங்களே வந்து கமெண்ட்ஸ் லைனில் கேட்பீங்க, அதுக்கு நான் ரிப்ளை வீடியோ போடுவேன், அப்போ அதுக்கான பதிலை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு தான் வந்து ஆர்த்திகா சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா இவங்க சீரியல் விட்டு போகிறத வந்து இவங்க ஏற்கனவே கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இதுக்கான காரணத்தை வந்து நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் எதுக்குமே வரல. ஏன்னா இப்போ இந்த Karthigai Deepam version 2.0 பார்த்தோன்னா வேற ஒருத்தவங்க தான் வந்து ஹீரோயினாக வர மாதிரி எடுத்துகிட்டு வராங்க. ஸோ இதுக்காக இப்படி வந்து இந்த கதைக்களத்தையே மாற்றுறாங்க. இதுக்கான கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து இவங்க இவங்களோட அடுத்த வீடியோவில் தான் சொல்லுவாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து கார்த்திக் தீபா இந்த பேர் பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மேலும் ஒரு புது வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.